ஓம் சக்தி. என்னுடைய நண்பர் சுந்தரேசன், சக்தி சுந்தரேசன் புலவர் தானுங்க. அவருடைய மனைவிக்கு ஒரு சமய கண்ணுல பூ விழுந்துருச்சு. அதன் காரணமாக அந்த கண்ணு தெரியாம போச்சு, ஒரு கண்ணு. அது ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அங்கே எங்கே அப்படின்னா அந்த அம்மா அதெல்லாம் வேண்டாம், நான் அம்மாட்ட தான் போவேன் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி அப்போல்லாம் அருள்வாக்கு தான் இப்போ நல்லா இருந்த காலம், நிறைய பக்தர்களுக்கு அம்மா அருள்வாக்கு சொன்ன காலம். அடிகளார் தான் ஆதிபராசக்தி அவதாரம் அப்படிங்கிற பெரும்பாலான மக்களுக்கு தெரியாத காலம். அப்படிப்பட்ட காலத்தில் இங்கே ரெண்டு பேரும் அருள்வாக்கு கேட்க போயிருக்கிறாங்க. அப்போ அம்மா சொன்னாங்களா, மகனே, இவர் முதல்ல வந்து நாத்திகராக இருந்தவங்க, நாத்திகராக இருந்து வாய்க்கொழுப்பாக நிறையா பேசியிருக்காருங்க, தெய்வ நிந்தனை எல்லாம் பண்ணிக்கிறார். அதை அம்மா சுட்டி காமிச்சு, நீ கைதட்டு வாங்கணுங்கிறதுக்காக எத்தனை தெய்வங்களை மிக கேவலமாக பேசினாய், அதற்கு தண்டனையாக உன்னை தண்டிப்பதற்கு பதில் உனக்கு பிரியமானவளுக்கு துன்பத்தை கொடுத்து உன்னை தண்டிக்கிறேன் மகனே அப்படின்னு சொன்னாங்களா. அப்படி சொல்லிட்டு அந்த தண்டனைக்கு தீர்வெல்லாம் சொல்லியா பேசாம இருந்துக்கிட்டாங்களா. காரணத்தை மட்டும் சொல்லிட்டாங்க. நீ என்னடா அது அம்மா நம்பி வந்து இப்படி ஆகி போச்சே சரின்னு அப்படின்னு கவலையோடு வெளியே வந்துட்டாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, அருள்வாக்கு முடிஞ்சோடனே அருள்கூடத்துக்கு போனாங்க. அருள்கூடத்தை போய் அடிகளார்கிட்ட போய், நாங்கள் அருள்வாக்கில் இப்படி கேட்டோம், அம்மா இப்படி சொன்னாங்க, அம்மா அடிகளார் தான் அம்மா தான் காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம குரு பகவான் காலில் விழுந்தாங்க. குரு பகவான் என்ன பண்ணாங்க, எங்கே அந்த பூ விழுந்த கண்ணை காட்டு பார்க்கலாம் அப்படின்னாங்க. அந்த அம்மா தன்னுடைய முகத்தை முன்னால் கொண்டு வந்து காமிக்கிறாங்க. இப்படி இல்லை, அந்த பூ விழுந்த கண்ணை உன்னுடைய கையால் நல்லா பிதுக்கி காமி, பிரிச்சு காமி அப்படின்னு அம்மா சொல்றாங்க. உடனே சுந்தரேசன் தன்னுடைய மனைவியின் அந்த கண்ணை, பூ விழுந்த கண்ணை அவருடைய கையால் நல்லா விரித்து காண்பிக்கின்றார். அப்பொழுது நம் குரு பகவான் அவர்கள் அந்த கண்ணை ஒரு சில வினாடிகள் உற்று பார்க்கின்றார்கள். அவ்வளவுதான். சரிங்க சார், எல்லாம் சரியா போச்சு போங்க அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதானுங்க. அதுக்கு பின்னால பூவும் இல்லைங்க, காயும் இல்லைங்க, கண்ணு சுத்தமா இருக்குது, நல்லா தெரியுது. எப்படி பாருங்க, பாலகனின் பார்வைக்கும் பாதம் பட்ட மண்ணிற்கும் மகத்துவம் உண்டு மகனே அப்படின்னு அம்மா சொல்லுது இல்லைங்களா. பார்த்தீங்களா, பார்வை வந்து குருட்டு கண்ணை வெளிச்சமாக்கிருச்சு. எப்பேற்பட்ட தெய்வம் பாருங்க, நம் நடமாடும் தெய்வம் ஆதிபராசக்தி பங்காரு அம்மா. ஓம் சக்தி.